எது கரண்ட் பில்லு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாயா? ஏமா மிக்சி கிரைண்டரு வாஷிங் மிஷின்லாம் யூஸ் பண்ணியே இப்ப கரண்ட் பில் எவ்வளவு அதிகமா வந்திருக்குன்னு பாத்தியா? பத்தா குறைக்கு எதிர்நீச்சல் சீரியல் வேற.
நீங்க மட்டும் என்னவா விடிய விடிய கிரிக்கெட் பாக்குறீங்க, டிவில தான் நியூஸ் எல்லாம் பாக்குறீங்க, அப்ப மட்டும் கரண்ட் பில் ஏறாதோ?
ஐயா, இதுக்கே இப்படி அடிச்சுக்கிறீங்க? இன்னும் ரெண்டு மாசத்துல கரண்ட் பில்லு அதிகமாக போகுதுங்க. இல்லைங்க, இன்னும் ரெண்டு மாசத்துல கரண்ட் பில்ல உங்க மொபைலுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க கரண்ட் பில் கட்டாட்டியும் ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிருந்தா பாருங்க.
ஏப்பா ரீடிங் எடுக்க வந்துட்டு என்னப்பா இப்படி குண்டை தூக்கி போடுற?
ஆமா, என்ன தம்பி நீ பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்க.
அட ஆமாக்கா, இப்ப ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா கட்டுறீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல கூட கட்டுற மாதிரி இருக்கும்.
ரெண்டாயிரம் ரூபாயா? அப்ப இந்த ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் செகண்ட் ஹேண்டுக்கு வித்துற வேண்டியதான்.
ஏங்க இங்க கம்முனு இருங்க. எப்படி தம்பி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா ரெண்டாயிரமா ஆகும்?
அது எப்படின்னா, இதுக்கு முன்னாடிலாம் ஒரு நாள் முழுக்க கரண்ட் பில் கனெக்ட் பண்ணாங்கல்ல, இனிமேட்டுக்கு ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரத்தை மூணு டைப்பா பிரிக்க போறாங்களாம். அது என்னன்னா, காலையில ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் ஒரு சார்ஜ்,
அந்த நேரம் தானே சமைப்போம்.
அதே மாதிரி சாயங்காலம் ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் இன்னொரு சார்ஜ்.
ஐயோ, அது நான் சீரியல் பாக்குற டைம் ஆச்சே.
அதான் நீ சீரியல் பார்க்குற சவுண்டு ஊருக்கே கேட்குது.
ஆஹ் இந்த ரெண்டு டைம் இல்லாம இதுக்கு இடையில காலையில பத்து மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி இருக்குல்ல, அதுக்கு ஒரு சார்ஜ்னு கனெக்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு நாள்ல காலையில ஆறுல இருந்து பத்து, பத்துல இருந்து ஆறு, அதுக்கப்புறம் ஆறுல இருந்து பத்துன்னு சொல்லி மூணு டைப்பா கனெக்ட் பண்றாங்க.
ஏன் தம்பி இந்த மாதிரி டைம் பிரிக்கிறாங்க? What is reason?
அது ஏன்னா காலையில ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் இப்ப அக்கா சொன்ன மாதிரி சமையல் பண்றது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி மிஷின் அதிகமா யூஸ் பண்ணுவோமா, அப்ப கரண்ட் அதிகமா தானே செலவாகும்.
ஆமா.
ஆஹ் இந்த டைம்ல யூனிட்க்கு இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் கரண்ட் பில்லு அதிகமாக்க போறாங்க.
எது இருபது பெர்சன்டேஜ் அதிகமாக்க போறாங்களா? ஆமா தம்பி, அப்ப காலையில பத்து மணிக்கு மேல
பத்து மணிக்கு மேல சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இப்ப ஆபீஸ் போயிருவீங்களா, குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிடும்.
ம் ம்
ஸோ அந்த டைம்ல பெருசா கரண்ட்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால அந்த நேரத்துல மட்டும் யூனிட்க்கு இருபது பர்சன்டேஜ் இப்ப கட்டிட்டு இருக்கிறதோட இருபது பர்சன்டேஜ் கம்மியாக போறோம்னு சொல்றாங்க.
நான் வேலைக்கு போயிருவேன். ஆனா இவ வீட்டுல உட்காந்துட்டு மதிய போற சீரியலை விடாம பாத்துட்டு இருப்பாளே.
ஏன் தம்பி இந்த சாயந்தரம் ஆறு டு பத்து அந்த நேரம் தான் நான் சீரியல் பார்ப்பேன், அதுல ஏதாவது ஆஃபர் இருக்கா?
ம் ஆஃபரா அக்கா? அந்த டைம்ல தான் பொதுவாக அதிகமாக கரண்ட் யூஸ் ஆகுதான். அதனால அந்த டைம்லயும் யூனிட்க்கு இருபது பர்சன்டேஜ் அதிகமாக்க போறாங்க.
ஏங்க நம்ம அதிகமா யூஸ் பண்றதே காலையில நைட்டு தான். அந்த நேரத்துல ஆஃபர் தராம இவங்க என்ன யாருமே யூஸ் பண்ணாத மதிய நேரத்துக்கு ஆஃபர் தராங்க?
ஆ
அதுக்கு கவர்மெண்ட் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இப்ப காலையிலயும் சாயங்காலமும் நம்ம கரண்ட் தராங்கல்ல, அந்த கரண்ட் எதுல இருந்து கொடுக்குறாங்கன்னா இந்த நீர், காத்து, நிலக்கரி யூஸ் பண்ணி அனல் மின்சாரம், இந்த அணு மின்சாரம் இதுல இருந்தா கொடுக்கறதா சொல்றாங்க. அதுல இருந்து கரண்ட் தயாரிக்கிறதுக்கு அதிக செலவாகுதான். இது காலையில பத்து மணில இருந்து ஆறு மணி வரைக்கும்
ஆ அந்த டைம்ல இந்த சோலார் பவர்லாம் யூஸ் பண்ணி கரண்ட் தயாரிக்கிறதுனால செலவு கம்மியாகுது. அதனால இந்த காலையில வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்ல வர்ற.
பாருடா, இந்த மாதிரி சூரிய ஆற்றலை நம்ம அதிகமா யூஸ் பண்ணோம், இந்த டைம்ல எல்லாம் சிக்கனமா இருக்கணுங்கிறதுக்காக கொண்டு வராங்களோ என்னமோ.
ம்.
நம்ம வந்து போட்டுக்கலாம். மேலும் சோலார் சம்பந்தமான விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். JAISRIE MARKETING, Sivakasi. நன்றி.